மறைந்த நடிகர் கேப்டன் vijayakanth அவர்களுடைய உடலை அடக்கம் செய்யும் போது அவருடைய மனைவி premalatha vijayakanth அவங்க வந்துட்டு தன் கணவருடைய உடலை பார்த்து அவங்க கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்கிறது மட்டும் இல்லாம உடலை கட்டி அணைச்சு தன் கணவருடைய நெஞ்சில படுத்து ரொம்பவே உருக்கமா அவங்க சொல்லியிருக்கிற சில வார்த்தைகளானது அங்கிருந்து பார்த்தவங்க எல்லாருடைய மனசையுமே நொறுக்கி கண் கலங்கி அழுக வச்சிருக்கு. கேப்டன் அவர்களை அடக்கம் செய்யும் போது அங்க நடந்த அந்த கடைசி சோகமான நிமிடங்கள் பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோவுல முழுமையா பார்க்கலாம். கேப்டன் vijayakanth அவர்களுடைய மறைவானது இப்ப வரையுமே யாராலையுமே ஏத்துக்க முடியாமையும் நம்ப முடியாமையும் இருந்துட்டு இருக்கு. அதுலயும் அவங்களுடைய குடும்பத்தார்களை பெரும் அளவுல பாதிச்சிருக்கு. இப்போ கேப்டன் அவர்களுடைய உடலை பொதுமக்களுடைய இறுதி அஞ்சலிக்காக சென்னை தீவுத்திடல்ல வச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து அங்க இருந்து கோயம்பேட்டில் இருக்க தேமுதிக கட்சியோட அலுவலகத்துக்கு எடுத்துட்டு வந்து எல்லா இறுதி காரியங்களும் செஞ்சிருக்காங்க. கேப்டன் vijayakanth அவர்களுடைய உடலை அடக்கம் செய்யும் போது premalatha vijayakanth அவங்களும் இவங்களுடைய மகன்களும் கேப்டன் அவர்களுடைய முகத்தை பார்த்து எங்களை இப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்காங்க. அதுலயும் பல ஆண்டு காலமா ஒரு நல்ல கணவன் மனைவியா வாழ்ந்துட்டு தன்னுடைய அன்பு கணவனை இப்படி ஒரு நிலைமையில பாக்குறது கண்டிப்பா யாராலையுமே தாங்கிக்க முடியாது. தன்னுடைய மகன்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே premalatha vijayakanth அவங்க தன்னுடைய சோகங்களை மறைச்சு பல முறை கஷ்டப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. கேப்டன் அவர்களுக்கு முடியாத நிலையிலையும் premalatha அவங்க கடைசி வரையும் அவரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இறந்து அவருடைய உடலை அடக்கம் செய்யும் போது premalatha vijayakanth அவங்க கேப்டன் அவர்களுடைய முகத்தை பார்த்து மனம் திறந்து கத்தி கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. மேலும் தன்னுடைய கணவனை கட்டி அணைச்சு அவருடைய நெஞ்சில சாஞ்சு படுத்து இனி எனக்குன்னு யார் இருக்கா அப்படிங்கிற மாதிரியும், இனி நீங்க இல்லாம நான் எப்படி தனியா இருக்க போறேன் அப்படின்னும், நீங்க தானே என்னுடைய உலகம் அப்படின்னும், என்னுடைய சாமியே என்னை விட்டு போயிட்டியே அப்படிங்கிற மாதிரி premalatha அவங்க வந்துட்டு தேம்பி தேம்பி அழுதுருக்காங்க. கூடவே தன்னுடைய மகன்களையும் அணைச்சு இனி நம்ம கேப்டனை பார்க்க முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி மூணு பேருமே ரொம்பவே மனம் வெதும்பி கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. கேப்டன் vijayakanth அவர்களும் premalatha அவங்களும் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிற வகையில உண்மையாவே ஒரு நல்ல கணவன் மனைவியா வாழ்ந்திருக்காங்க. vijayakanth அவர்களுக்கு பின்னாடி ஒரு பக்கபலமா இருந்து இவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கேப்டன் அவர்களும் கூட சினிமா அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி நிஜ வாழ்க்கையில ஒரு நல்ல மனிதனா இருந்திருக்காரு. இதனாலதான் மத்திய அரசு இவருக்கு சிறந்த குடிமகன் விருதும் கொடுத்திருக்கு. கேப்டன் அவர்களை இப்ப அடக்கம் செய்யும் போது premalatha அவங்க கண் கலங்கி செஞ்சிருக்கிற சில விஷயங்களும் அவங்க பேசியிருக்கிற சில வார்த்தைகளும் தான் அங்கிருந்த எல்லாரையுமே கண் கலங்க வச்சு அது வீடியோவாவும் இப்ப வெளியாகி பாக்குறவங்க எல்லாருடைய மனசையுமே நொறுக்கி இருக்கு. கேப்டன் அவர்கள் வந்துட்டு இப்போ நம்ம எல்லாரையுமே விட்டு விடைபெற்று விட்டாரு. உங்களுடைய இரங்கலையும் கருத்துக்களையும் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கியமான வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.